டேஸ்ட்டாக இருக்கும். சங்கரா meen kulambu வாசனையே சூப்பராக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குண்டு. அடாடாடா, நல்லா அப்பளம் மாதிரி நொறுங்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தக்காளி நகர மீனை வச்சு தான் குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், தக்காளி பழம் மாதிரி இருக்கு பாருங்க, செக்க செவேர்ண்டு. இந்த மீன் குழம்பு வைக்கவும் பொரிக்கவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதை நம்ம மண் சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறோம். இந்த மீனை குழம்பு வச்சுட்டு அப்படியே இந்த நண்டை க்ளீன் பண்ணி தவாவில் பொரிச்சு எடுக்க போகிறோம். சூப்பராக இருக்குது ரெண்டு சாப்பிட்றதுக்கு. இதை நம்ம எப்படி பண்ணுறோம்ன்றத வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல இந்த மீனையும் நண்டையும் நல்லா சுத்தம் பண்ணிக்கிடுவோம். நண்டை ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிடுவோம். வரமிளகா தூள் சேர்த்துக்கலாம். ஜீரோ தூள் சேர்த்துக்கிடுவோம். சோம்பு தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்கிடுவோம். மீன் வறுவல் மசாலா சேர்த்துக்கலாம். அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை இந்த மசாலாவோட சேர்த்து பிரட்டி வைக்கும்போது அது ஊறி நம்ம தவாலில் பொரிக்கும் போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். நம்ம அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். சுத்தம் பண்ணி வச்சிருக்க நண்டை ஒன்று ஒன்றா மசாலாலாம் கலந்து வச்சுக்கலாம். அப்படியே நல்லா மசாலா எல்லா பக்கமும் ஊறுறது மாதிரி கலந்துக்கிறேன். மசாலா கலந்த நண்டை 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். meen kulambu வைக்க மண் சட்டி வச்சுக்கலாம். நல்ல எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். தாளிப்புக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கிடுவோம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நறுக்குன மலம் பூண்டு சேர்த்துக்கிடுவோம். இந்த மலம் பூண்டுக்கு meen குழம்புக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும்.
அடடடடா, இந்த வெள்ளைப்பூடு சின்ன வெங்காயம் வதங்கும் போது அந்த வாசனை வருது பாருங்க. அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். அவ்வளவு சூப்பராக இருக்குது, கமகமன்னு நல்ல வாசனையாக. இந்த டயத்தில் அப்படியே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு தக்காளி சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் தக்காளி கூட சேர்க்கறதுனால தப்பு இல்லை. ஏன்னா மீன் குழம்புக்கு புளிப்பு வரப்பத்தே நல்லா இருக்கணும். தக்காளி வதங்குறதுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இடித்த பூண்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எண்ணெயிலே ஃப்ரை பண்ணணும். நம்மளே அரைச்ச வீட்டு மசால் பொடி சேர்த்துக்கிடுவோம். புளி கரைச்ச புளி சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இந்த டயத்தில் நம்ம புளிப்பு வரப்பு கரெக்டாக செக் பண்ணிக்கிறேன். உப்பு இருக்கான்றதை மெயினாக பார்த்துக்கிறேன். ஏன்னா மீன் குழம்புல வந்து உப்பு வந்து கரெக்டானது, அப்போ தான் சாப்பிட ருசியாக இருக்கும். கல்லுப்பு சேர்த்துக்கிடுவோம். நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக கொதிச்சுக்கிருக்கு. இப்போ மீன் குழம்பு நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. அதில் மீனை சேர்த்துக்கலாம். இந்த மீனை சேர்த்த உடனே இந்த குழம்புக்கு தனி டேஸ்ட் வரும். அப்படியே சுட சுட சோறு வடித்து அப்படியே வாழை இலையை விரித்து போட்டு சாப்பிட்டோம்னா அடடடடா, ஒரு கை சோறு சேர்த்து சாப்பிட்லாம். அப்படியே உடையாமல் பக்குவமாக கிண்டி விட்டுறேன். சங்கரா மீன் குழம்பு வாசனையே சூப்பராக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குண்டு. மீன் குழம்பை இறக்கிட்டு இப்போ நம்ம நண்டு ஃப்ரைக்கு ரெடி பண்ணிக்கிடுவோம். நண்டு வறுவலுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். மசால் தடவுன்னு நண்டை வச்சிடலாம். இது தோசைக்கல்லே ஃப்ரை ஆகும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே நண்டை பிரட்டி வச்சுக்கலாம். அப்படியே நண்டு மேலே ஆயில் சேர்த்துக்கிடுவோம். nandu varuval சூப்பராக வந்திருக்கு. இந்த தோசைக்கல்லே வேகும்போது மசாலா எல்லாம் நல்லா உள்ளே சார்ந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா அதில் உள்ள இந்த நீர் சத்து எல்லாமே சுண்டி இழுத்துரும் அந்த தோசைக்கல். அதனால டேஸ்ட் ரொம்ப கூடும். மசாலாவில் நல்லா நண்டை ஊற வச்சு தோசைக்கல்ல நம்ம இன்னைக்கு ஃப்ரை பண்ணியிருக்கோம். வாழை இலையில சுட சுட எடுத்து வச்சுக்கலாம், அப்புறம் சாப்பிடுவோம். சங்கரா meen kulambu வாசனையே சூப்பராக இருக்குது. மீன் நல்லா வெந்திருக்கு, நல்லா சூடாக இருக்குது. குழம்பு நல்ல வாசனை, மசாலாவோட வாசனை சூப்பராக இருக்குது. அடாடாடாடாடா, அவ்வளவு சூப்பராக இருக்குது. அப்பாப்பாப்பா, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. அப்படியே மீனோட வச்சு சாப்பிட்டு பார்க்க பாருங்கள், ஒரு முள் இல்லை, அப்படியே சூப்பராக இருக்குது. பயங்கரமான டேஸ்ட். சங்கரா meen kulambu சங்கரா மீன் தான். சாப்பிட சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சுத சுதன்னு meen kulambu ஊற்றி சாப்பிட்றதுலேயே நல்லா டேஸ்ட்டு. நண்டு வறுத்த நண்டை சாப்பிட்டு பார்ப்போம். அடாடாடாடா, நல்லா அப்பளம் மாதிரி நொறுங்குது.
அப்பப்பா, நண்டு குழம்பு வச்சுருந்தாலோ நண்டை வந்து டைரெக்டாக அப்படியே எண்ணெயில் பொரிச்சு எடுத்திருந்தாலும் இந்த அளவுக்கு ருசியாக இருக்காது. இது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம தோசைக்கல்ல வந்து அப்படி மாற்றி மாற்றி பிரட்டி பிரட்டி போட போட அதில் இருக்க எசன்ஸ் பூரா இறங்கி நல்ல டேஸ்ட்டை கொடுத்துருக்கு. ஒன்றோட துப்ப தேவையில்லை, ஓடுகிடு எல்லாத்தையும் மென்று சாப்பிடலாம். அவ்வளோ ருசியாக இருக்குது. வாய் நிறையா சாப்பாடு அள்ளி வச்சு சாப்பிட்றதே ஒரு சுகம்தான். அப்படியே இந்த நெஞ்சுக்குள்ளே இருக்க கறியை அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆஹா, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல். Super taste. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குண்டு. நண்டு வந்து நல்ல மசாலா உள்ளே இறங்கி நல்லா வெந்திருக்கு. எடுத்து கொடுக்க ஒரு ஆள் இருந்தால் 5 கிலோ நண்டாக இருந்தாலும் இதுக்குள்ளே இருக்கிற பூரா திண்டு விடுவேன். ஆனால் நம்மளாம் எடுத்து சாப்பிட ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் சுவைக்கு கொஞ்சம் கூட குறைவே இல்லை. அப்படியே நல்லா குழம்பு மீனும் சோறும் அப்படியே பிணைஞ்சு சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். மீன் பாருங்கள் கொஞ்சம் கூட உடையாமல் சூப்பராக மசாலா நல்லா ஊறி வெந்திருக்கு. ஆஹா, பாருங்கள் ஒத்த முள் இல்லை, முள் உடையாமல் மீன் அப்படியே கட்டியாக இருக்குது. சின்ன குழந்தைகள் கூட எடுத்து ஊட்டலாம், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் சங்கரா மீன் எடுத்தீங்கன்னா நம்ம மசாலா எப்படி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி புளி தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு மீன் போட்டோமா அதே மாதிரி செய்யுங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் இந்த நண்டை வாங்கி மசாலா சேர்த்து உங்கள் தோசைக்கல்ல வீட்டில் இருக்க நீங்கள் தோசை எப்போ சுடுவீங்க பார்த்தீங்களா, அதே தோசைக்கல்லில் இதை ஃப்ரை பண்ணி எடுத்து ஆளுக்கு ஒரு நண்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமான சுவையாக இருக்கும். இதுக்கு இந்த ரசத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரசத்துக்கும் இந்த நண்டு வறுவலுக்கும் அப்பப்பா அடிச்சுக்கிற முடியாத அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம village star cooking சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.